Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது சுவையான கத்தரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், கத்திரிக்காய் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணணும் இதை. இது வந்து செக்கெண்ணெய் நல்லெண்ணெய்ங்க. தேங்காய் வந்து சின்ன ஜாரில் அரை ஜார் வச்சுக்கணும். இது வந்து சோம்பு பொடி பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க. இதில் எதுவுமே கலக்கலை, தனி மிளகாய் தூள் தான். கத்திரிக்காய் வந்து ஒரு 300 கிராம் 350 இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காயை நாலாக நீள்வாட்டத்தில் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த தேங்காயில் சும்மா துளியோண்டு சோம்பு போட்டு அரைச்சிக்கணுங்க. கடைசியாக சோம்பு போடணும், நைஸாக அரைச்சிக்கிட்டு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். சோம்பு வந்து இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. பொடி பண்ணி போடுங்க, முழுசாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. சில பேர் எல்லாத்துலேயும் கடுகு போடுவாங்க. நான் வந்து சோம்பு தான் போடுவேன். ஃப்ரை பண்ணுறதுக்குலாம் சோம்பு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கடுகு போட்டிங்கன்னா வாயில் வந்துக்கிட்டே இருக்கும், கசக்கும். இப்போது இதில் கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இது மிளகாய் தூள் போட்டுக்கிட்டேங்க. இதுக்கு கத்திரிக்காய் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கத்திரிக்காய் வெந்த உடனே கொஞ்சமாக போயிடும். இப்போ வந்து தேங்காய் அரைச்சதை நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஃபஸ்ட்லேயே ஊற்றிடணுங்க இது, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணுங்க. இது நல்லா வெந்து வரணும். கத்திரிக்காய் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இது தண்ணி வற்றி வந்தோடனே கத்திரிக்காய் வெந்துருங்க. நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வைக்கக்கூடாது. தண்ணி வற்றின பிறகு தான் சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இல்லை வேகமாக ஃபஸ்ட்டு எரிய விடணுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா வேகும். நீங்கள் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா கடைசி வரைக்குமே வேகாதுங்க. சாமானியத்தில் வேகாது, அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி வற்றின பிறகு அப்புறம் பார்க்கலாங்க. வாவ், சூப்பர் சூப்பராக வெந்துருச்சுங்க கத்திரிக்காய் வறுவல். சூப்பராக இருக்கு பாருங்க. அதாவது இந்த மசாலாவை கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக வறுத்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கையிலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். ரசம் வச்சுருக்கேன், வடகம் வறுத்து ரசம் வச்சுருக்கிறேன், பருப்பு கடைஞ்சிருக்கிறேங்க. இது இந்த காம்பினேஷனுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, யாரையுமே எனக்கு தெரியாதுங்க. இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் சேனலுக்கு நான் வர்றேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.